Hi hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் தேவி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் தயிர் சாதம். தயிர் சாதம் ப்ரோபயாட்டிக் நிறைந்த தயிர் சாதம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுவும் 5 ஸ்டார் ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி க்ரீமியான டேஸ்டியான தயிர் சாதம் எப்படி செய்யலாம் அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அரிசி யூஸ் பண்ணுறீங்களோ அதே எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸுக்கு 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக அதில் உப்பு சேர்த்து நம்ம அதை வேக வச்சுக்கலாம். தயிரில் வந்து ரொம்ப ப்ரோபயாட்டிக்ஸ் இருக்குது, கால்சியம் சத்தும் ரொம்ப இருக்குது. அதனால அது நம்ம எலும்புக்கு ரொம்ப நல்லது, பல்லுக்கு நல்லது. தயிர் சாதம் பிடிக்காதவங்களே இருக்க முடியாது மோஸ்ட்லி. அதனால் டெய்லியே நம்ம தயிர் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறமா நம்ம இப்போ 2 கிளாஸ், ஒரு கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் அளவு பால் சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய குக்கராக இருந்தால் தண்ணி கூடவே பாலையும் சேர்த்து வேக வச்சிடலாம். நான் இப்போ செகண்டாக தான் இப்போ சேர்க்குறேன். பாலை சேர்த்துட்டு இன்னொரு தடவை அதை நல்லா கொதிக்க வச்சிடலாம். நல்லா குழஞ்சி வந்திருக்கு பாருங்கள். அந்த பால் போடையிலே கூடவே கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொதிக்க வச்சுட்டு இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு வானிலை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க தேவையான அளவு. கடுகு உளுந்து போட்டு பொரிய விடுங்க. அது கடுகு உளுந்து பொரியையில் நம்ம இஞ்சியை வந்து பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி சேருங்க, சீரகம் போட்டுக்கோங்க, கருவேப்பிலை, வரமிளகாய் எல்லாம் போட்டு தாளிங்க. நல்லா அது தாளிப்பு வரையில் நம்ம கொத்தமல்லி பொடியாக நறுக்கி வச்சு அதையும் சேர்த்துக்குவோம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி தயிர் சாதம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. கூடவே கொஞ்சமாக பட்டர் சேர்த்துட்டு நல்லா அதை செவந்து வரையில் அதை எடுத்து நம்ம தயிர் சாதத்தில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தயிர் வந்து இப்போவே கலக்கக்கூடாது, சாதம் கொஞ்சம் நல்லா ஆறட்டும். இப்போவே கலந்தால் திரிஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா தயிரை நல்லா அடித்து வைங்க. அதை வந்து சாதத்தில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க.
இப்போ இப்படியே விட்டோம்னா வந்து கொஞ்சம் இன்னும் ஆற ஆற வந்து கட்டிப்படும். அதனால் கொஞ்சமாக ஃப்ரெஷ் க்ரீம் இருக்கவங்க சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. அப்படியே கூட தயிர் சாதம் ரொம்ப நல்லா தான் இருக்கும். நான் கொஞ்சமாக ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக 5 ஸ்டார்லலாம் கிடைக்கிற மாதிரி க்ரீமியாக இருக்கும். இந்த மாதிரி செய்யல அப்படியே இருக்கும், கெட்டிப்படாது. எவ்வளோ நேரம் ஆனாலுமே இந்த மாதிரி அப்படியே க்ரீமியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி தயிர் சாதம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.